நம்ம தான் இன்னைக்கு ஏரியாவுக்கு அலப்புறேன். வண்டியில சேரி கட்டுறோம், ஒரு ரவுண்ட்ஸ் வரோம். நம்ம தான்.
நமக்கு உடம்பு ரெடி ஆயிடுச்சு, இனிமேல் நம்ம தான்.
மாமியார் துணியில் வச்சுட்டு மாமியார் சேலை கட்டலாம், நான் என்னடி பண்றது? கட்டி காசு விழுந்து ராமேஸ்வரம் வரைக்கும் 15 நிமிஷம் வந்திருக்கோம். நம்ம தான்.
ஏங்க என்னாச்சு?
ஒன்றும் ஆகலைங்க. நம்ம தான். பாத்தியா, பொம்பளை பிள்ளைக்கு ஆட்டோ கற்றுக் கொடுக்க போறேன். நம்ம தான் பெஸ்ட்டு. பொம்பளை பிள்ளைக்கு ஆட்டோ கற்றுக் கொடுக்க போறேன். நம்ம தான் ஃபர்ஸ்ட் டிரைவர். இந்த லைட்டு வேறு எரிஞ்சு தொலைய மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. சவாரி ஒழுங்காகவும் கிடைக்க மாட்டேங்குது. இன்னைக்கு இந்த ஸ்டிக்கரை ஒட்டணும்னா அதில் ஒன்றுமே புரியல. இவளுக்கிட்டையும் பதில் சொல்லி மாளலை என்னால். நான் என்ன பண்ணி தான் தொலைகிறதுன்னு தெரியல. சரி ஆகட்டும், நம்ம தான் இனிமேல். யார்கிட்ட நம்ம தான் இனிமேல் ஸ்டில்ல பார்த்தா நம்ம தான்.
ஏங்க கரண்டிய காணா காணா தேடிக்கிட்டு இருக்க?
போடு. ஆ ஏய், இங்கே கொஞ்சம் வாடி, தயவு செய்து இங்கே வாடி, கிட்ட வாடிங்க, பாருங்க.
என்ன என்ன
இது யாரு? இது
அதுனா
நம்ம தான். இனிமேல் நம்ம தான் ஏரியாவில் அலப்புறேன்.
ம் இது நீங்க.
இது யார் தெரியுதா? நம்ம தான் இனிமேல் ஏரியாவில் அலப்புறேன்.
ஆ நீங்க.
இது யாரு தெரியுதா? நம்ம தான் இனிமேல் ஏரியாவில் அலப்புறேன்.
ஆ ஆ நீங்க.
பாத்தியா, இது யாரு தெரியுதா? அப்படியே இண்டாட்ட வாடியே போறேன்.
அதுதான். ஆ
யாருன்னு தெரியுதா? நம்ம தான் இனிமேல் ஏரியா அலப்புறேன். போய் அந்த மாமியார் சேலை எடுத்துட்டு போடி.
மாமியா சேலை வச்சவா?
ஏய், நம்ம தான் இனிமே ஆட்டோக்கெல்லாம் நம்ம தான்.
ம் ம்
யாருக்கிட்ட போய் சேலை எடுத்து வாடி, போடி போடி.
ம் பெட்ரோல் போட காசு இல்லைன்னு சொன்னீங்களா? அப்புறம் எப்படி இருந்துச்சு?
இனிமே நம்ம தான். நீ அதெல்லாம் பயப்படாத, எல்லாம் நம்ம தான் தர்றமா நம்ம.
இந்த லூசெல்லாம் அப்புறம் என்ன?
ஏய், வண்டி நம்ம தான் தரமா. மாமியார் துணை, ஏய் மாமனார் துணை, நம்ம தான் இனிமேல் தரமா. வண்டி யாரும் அலப்புற இல்லை. போய் சேலை எடுத்துருவா மாமியார் சேலை. பாப்பா, உங்க ஆத்தாளுக்கு கல்யாணத்துக்கு அப்ப சாரி எடுத்து கொடுத்தால அந்த சாரி எடுத்துருவா.
ஆ அதான் இருக்கு. ஆமா,
நம்ம தான் இன்னைக்கு ஏரியாவுக்கு அலப்புற. வண்டியில சேரி கட்டுறோம், ஒரு ரவுண்ட்ஸ் வரோம். நம்ம தான்.
இன்னும் கிறுக்கிறுக்கு பிடிச்சி போச்சா? இல்லை பைத்தியம் கித்தியம் பிடிச்சி போச்சா?
ஏய், எனக்கெல்லாம் பைத்தியம் பிடிக்கலரி.
ஆ
நம்ம தான் இனிமே அலப்புற. பாத்தியா, நம்ம தான்.
ம்
அங்க பாத்தியா போட்டோ பாத்தியா? நம்ம தான்.
கடிச்சாலும் கடிச்சு போடுவேன், போய் எடுத்து வருவேன்.
சீக்கிரம் போய் சேரி எடுத்துட்டு வாயா. யாருக்கிட்ட? நம்ம தான் ஏரியாவிலே அலப்புற ஆட்டோ வேலை. இதுக்கப்புறம் போட்டோ பத்தியா, சொன்னா போட்டவ, இந்தாண்டு பாத்தியா, கபாலி போட்டவ. நம்ம தான் இனிமேல்ட்டு காஷ்மீர்லேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் நம்ம தான் ஏரியா அலப்புற. அவ்வளோதான். அண்டினா செட்டு கட்டிருக்கேன் பாத்தியா, நம்ம தான்.
இந்தாங்க மச்சான், பிடிங்க.
ஏய் கட்டி சேரி கட்டுவோம். ஏய் நம்ம தான் காஷ்மீர்லேருந்து ராமேஸ்வரத்துக்கு 15 நிமிஷத்துல வந்த நம்ம தான் ஏறி அலப்புற பாத்தியாடியே.
சொல்லுங்க. சரி. ஆ ம் ம் சரியா?
ஏய் காட்டு நம்ம தான். மாமியார் துணி பாத்தியா, செட்டு வச்சிருக்கா. நம்ம தான் செட்டு, தரமான செட்டு கட்டு.
சரி, இந்தாங்க.
அப்படியே சாரி பெரிய புரியுது சாரியா.
அப்படி
மாமியார் துணியில் வச்சுட்டு மாமியார் சிலை கட்டலாம், நான் என்னடி பண்றது? கட்டி நம்ம தான் இனிமே ஆட்டை அளப்புறங்க ஏரியாவில்.
இந்த சேர்த்து கிடைக்கும். நான் அங்கிட்டு கிடக்கு, அதை பிடிச்சிருங்க.
நம்ம தான் இனிமே ஆட்டை அளவு.
ம்
மாமியார் ஆட்டை வச்சு மாமியார் சிலை கட்டிருக்கோம்.
சரி.
நம்ம தான் இனிமே.
ம் தரமாக இருக்கு.
எப்படி இருக்கு ஆட்டோ? தரமா இருக்காடியே. காஷ்மீர் டு காஷ்மீர் அப்படி நம்ம தான் ஏரியா அடிக்க அளப்புறேன்.
சரி சரி. ம்
செட்டு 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 வச்சிருக்கோம்ல, நம்ம தான்.
ஏ நவுரு, என்னங்க இது?
ஆ எப்படிங்க நீங்கள் இங்கே வந்தீங்க திடீர்னு?
நான் வர்றதெல்லாம் இருக்கட்டும், என்னது இது?
ஆ நம்ம தான் காசிபிலிருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் 15 நிமிஷத்துல வந்திருக்கோம்.
என்னது இது?
நம்ம தான்.
ஏங்க என்னாச்சு?
ஒன்றும் ஆகலைங்க, சும்மா இது வண்டி கண்டிச்சிட்டே இருங்க.
என்னது இது?
மாமியார் துணைன்னு அந்த அந்த ஆட்டோட இது வச்சிருந்தான்.
ச்சே, இது வாஷ் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு?
அச்சிக்க. அட ஜஸ்ட் ஒரு 6 மாதம்.
வீட்டில் சமைக்கிறதுக்கு கரண்ட் இல்லைன்னா எல்லாத்தையும் இங்கே தொங்க வச்சுட்டு.
அட அவசரப்பட்டு எதுவும் பண்ணாதீங்க, தயவு சொன்னா கேளுங்க.
அங்கே இருக்கு அந்த கரண்டி பாருங்க
நம்ம தாங்க இனிமே ஆட்டோ அலப்புறம்ன்றது. இதுக்கப்புறம் ஆட்டோ நம்ம தான் யாருக்கிட்ட.
சமையலுக்கு கரண்டியை காணோம் தெரியுமா?
ஆ
அங்கே இருக்கு அந்த ஒரு கரண்டி.
ம் சரி, இப்போ என்ன அர்ஜென்ட்? நான் தான் வீடு பார்த்து கொடுத்தேன், என்ன ஆச்சு? ஏன் இங்கே எதுக்கு இங்கே வந்தீங்க இப்போ?
வீடு வா, இந்த காட்டில் ஒரு வீடு பார்த்து கொடுத்துருக்கீங்க.
ஏங்க நான் தான் ஏதாவது ஒன்றுனா ஃபோன் அடிங்க, ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போயிருங்க.
இங்க இருந்து கடைக்கு போகணும்னா
ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா ஃபோன் அடிங்க. நம்ம தான் இருக்க முடியும், நம்ம தான் ஃப்ரீயாக இருக்கிறோமே.
நான் போன் அடிச்சாதான் இது எடுக்குதே.
ஆவுன ஃபோன் எடுத்து வந்துருவோம்ல, எதுக்கு நீங்கள் கஷ்டப்படுறீங்க?
எனக்கு அதெல்லாம் தெரியல. எனக்கு ஆட்டோ ஓட்ட சொல்லி கொடுங்க. நீங்க வரலனாலும் நானே ஓட்டிட்டு கடைக்கு போறேன்.
இருங்க இருங்க இருங்க, அவசரப்படாதுங்க. நம்ம தான் ஆட்டோ ஓட்டுறதே ஸ்பெஷாலிட்டி, நம்மளே கற்றுக் கொடுத்தாரு. நீங்கள் எங்கே பயப்படுறீங்க? பார்த்துக்கல, நம்ம தான் ஸ்பெஷாலிட்டி. இப்போ உங்களுக்கு ஆட்டோ தானே கற்றுக்கணும்.
ஆமா,
சரி, கொஞ்ச நேரம் அந்த அம்மாவுக்கு ஆட்டோ கற்றுக் கொடுக்கணுமா?
அண்ணா ஆ ஆ அண்ணா போயிடு, யாரும் தெரியாது.
கொஞ்சம் லைட்டாக கற்றுக் கொடுத்துட்றேன், ஓகேவா? ஒரு ஓரமாக தள்ளி நிறு. என்ன சும்மா தேவையில்லாம வம்பு விடாத.
உனக்கு வண்டி தேடி தேடி ஓட்ட தெரியாதுமா.
அதெல்லாம் ஓட்டுவா, நீ ஏறு
நம்ம தான் ஏரியா அலப்பறையில ஆட்டோ டிரைவர் பெஸ்ட்டு. நம்ம தான்.
உட்காரு.
பாத்தியா, பொம்பளை பிள்ளைக்கு ஆட்டோ கற்றுக் கொடுக்க போறேன், நம்ம தான் பெஸ்ட்டு. பொம்பளை பிள்ளைக்கு ஆட்டோ கற்றுக் கொடுக்க போறேன், நம்ம தான் ஃபர்ஸ்ட் டிரைவர்.